ஒன்று கொரிந்தியர்ல ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். நான் வந்து இந்த சாட்சியை சொல்லும் போது இந்த வசனத்தை தான் நான் நினைக்கிறேன். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி ஆண்டவர் இன்னொரு ஞானியை அல்ல, பலம் உள்ள ஒருத்தரை வெட்கப்படுத்துறதற்கு இன்னொரு பலசாலியை அல்ல. வேதம் சொல்லுது, பலவீனரை தெரிந்து கொண்டாராம். நான் நம்புறேன் அந்த சூழ்நிலையில இந்த வசனம் தான் எனக்கு பொருந்தும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த ஊழியத்து நிமித்தமாய் ஆயிரக்கணக்கான பேர் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். எத்தனையோ ஆயிரங்களுக்கு ஆண்டவர் வந்து என்னை கர்த்தர் சாட்சியாய் நிறுத்துகிறார். ஆனா என்ன ஆண்டவர் எடுக்கும் போது நான் படிப்பை பார்த்து எடுக்கல. அவன் அவன் சொல்லிட்டான், என் நண்பன் சொல்லிட்டான், இது வாசிக்க தெரியாத ஓ நீ நீ இனிப்ப என்னத்தை பெருசா ஊழியம் செய்ய போறேன்னு தான் சொன்னான். ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர் வந்து படிப்பறிவில்லாத, பேச தெரியாத, பேதையா இருந்த என்னதான் ஆண்டவர் பெரிய ஊழியத்திற்காய் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டு இந்த முதல் நாள் உபவாச ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிறேன் உங்களை பார்த்து ஆண்டவருடைய பிள்ளைகளே நான் ஒரு வார்த்தை சொல்றேன். நீங்கள் ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிறவர்களுக்கு ஒன்றும் தெரியாதவர்களா இருக்கலாம். எனக்கு என்ன பாஸ்டர் இருக்கு, எனக்கு ஒரு தகுதியும் இல்லை, எனக்கு படிப்பறிவு இல்லை, நான் ஆளுல இல்லை, நான் அழகுல இல்லை, எனக்கு பேக்ரவுண்டு இல்லை, எதுவுமே இல்லை, எல்லா இடத்துல போனாலும் எனக்கு ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. என் ரசீமை பார்த்தா ரிஜெக்ட் பண்ணுவாங்க, என்னுடைய மார்க்கை பார்த்தா ரிஜெக்ட் பண்ணுவாங்க, என் கலரை பார்த்தா ரிஜெக்ட் பண்ணுவாங்க, என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை பார்த்தா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. என்னை ரிஜெக்ட் பண்றவங்க தான் அதிகம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா நான் நம்புறேன், உங்களை ஒருத்தர் தெரிந்து கொள்ளுவார், உங்களை ஒருத்தர் தெரிந்து கொள்ளுவார். இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா வேலைக்கும் அவங்க வந்து அவங்கள செலக்ட் பண்ணும்போது அவங்களுடைய தகுதியை வச்சு தான் செலக்ட் பண்றாங்க, அவங்களுடைய கலரை வச்சு தான் செலக்ட் பண்றாங்க, அவங்க படிப்பை வச்சு தான் செலக்ட் பண்றாங்க. ஆனா ஆண்டவர் மட்டும் ஒரு மனுஷனை உயர்த்தணும் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா அவனுடைய தகுதியை பார்க்க மாட்டாரு, படிக்க பார்க்க மாட்டாரு, எதையுமே பார்க்காம உயர்த்துகிறவர் தான் கர்த்தர். தேவ பிள்ளையே, நீங்கள் ஒருவேளை அந்த நிலைமையில இருக்கலாம். என்னால எதை செய்ய முடியும், என்ன கொண்டு ஆண்டவர் எது செய்வாரு, எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் ஒண்ணுமே செய்ய முடியாது, நான் என்ன உங்களை ஒருவேளை நீங்க தனிமைப்படுத்தி கொண்டே இருக்கலாம், உங்களை நீங்க ஒதுக்கி கொண்டே இருக்கலாம், என்னால எதுவுமே பண்ண முடியாது, நான் எதுவுமே செய்யல. இல்ல இல்ல இல்ல, ஆண்டவருடைய கண்கள் உங்களை தான் நோக்கி பார்க்கிறது. நிறைய ஞானிகளை உங்க மூலமா ஆண்டவர் வெட்கப்படுத்த போறாரு. நிறைய படிச்சவங்களை உங்க மூலமாய் வெட்கப்படுத்த போறாரு. நிறைய பலசாலிகளை ஆண்டவர் உங்க மூலமாய் வெட்கப்படுத்துறதற்கு ஆண்டவர் உங்களை தெரிந்து கொள்ளுகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ளுகிறார். ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து யாரும் நீங்க வந்து கலங்க வேண்டாம், நீங்க வந்து யாரும் திகையவே வேண்டாம். நான் நம்புறேன் உங்களை ஆண்டவர் எப்படி செலக்ட் பண்றாரு அப்படின்னா, ஞானிகளை வெட்கப்படுத்துறதற்காக, ஞானிகளை வெட்கப்படுத்துறதற்காக. எத்தனை பேர் நம்புறோம்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்துல தாவீதை குறித்து நீங்கள் வேதத்துல வாசிப்பீர்களே ஆனால், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அரசாள்றதற்கு தாவீதினிடத்துல பலன் இருந்து அப்படின்றதுக்காக ஆண்டவர் தெரிந்து கொள்ளல. சாமுவேலுக்கு முன்பாக ஏலி இந்த சாமுவேலுக்கு முன்பாக அந்த ஈசாயினுடைய பிள்ளைகள் நிற்கும் போது மூத்தவனை பார்க்கும்போது ஐயா சா சாமுவேலுக்கு ஒரு ஒரு எண்ணம் வருது, ஐயோ இவன் கரெக்டான ஆளா இருப்பான் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. தீர்க்கதரிசி அப்படிதான் நினைக்கிறாரு. சாமுவேல் தீர்க்கதரிசி நினைக்கும் போது இவன் ஆப்டா இருப்பான், இவனுக்கு நல்ல உடம்பு பலன் இருக்குது, இவன் நல்ல யுத்த வீரன். ஆனா அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி இவனா அப்படின்னு கேட்டது யார் அப்படின்னா தாவீது மட்டும்தான். அப்போ தாவீதுக்கு ஒரு தகுதியுமே இல்லை ராஜாவாகிறதுக்கு. முன்னாடி உள்ளவனுக்காக தகுதி இருந்துச்சு, ஆனா தாவீதுக்கு ஒரு தகுதியும் இல்லை. அதனாலதான் கேட்டேன், ஆண்டவரே இந்த இளைஞனா இவனையா நான் ராஜாவா அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றாரு, இவனைத்தான்ப்பா நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாய் தெரிந்து கொண்ட பாத்திரம் இவன் தான், நீ அபிஷேகம் பண்ணு, நீ அபிஷேகம் பண்ணு, நீ அபிஷேகம் பண்ணு. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இந்த உபவாச ஜெபத்தினுடைய முதல் நாள் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்களை எல்லாரும் இவனா, இவங்களா, நீயா, ஒன்னே இல்லாமா? எஸ், உங்களை தான். உங்க குடும்பம் எப்படிப்பட்டதா வேணா இருக்கலாம், நீங்க ஒருவேளை ரொம்ப குறைவா இருக்கலாம், என் கண்ணு அப்படியே உங்களை தான் நோக்கி பார்க்கிறது, உங்களை தான் நோக்கி பார்க்கிறது. உங்களை அநேகருக்கு முன்பாக ஆண்டவர் அலங்கரிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமென். ஸோ ஃபஸ்ட் இயரில் வந்து நான் ஊழியத்திற்காக கிளம்பும் போது இது ஒரு விஷயம் வந்து என்னை ரொம்ப தொட்ட ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு சில விஷயங்களை இன்னைக்கு அந்த ஃபஸ்ட் இயரில் நடந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணி வசனத்தோட ஒப்பிட்டுட்டு அதற்கு பிறகு நான் உங்களுக்காக ஜெபித்து முடிக்க போகிறேன். ரெண்டாவது வந்து வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா இப்போ வந்து ஊழியத்திற்காக கிளம்புறதற்காக எல்லாம் ரெடி ஆகிட்டேன். நான் பெட்டியெல்லாம் ரெடி ரெடி பண்ணிட்டேன். என் பெட்டியில் வந்து நிறைய சட்டை பேண்டெல்லாம் வச்சுருக்கிறேன். அதில் வந்து எல்லாமே பழசு. ஒரே ஒரு சட்டை மட்டும் வந்து புது சட்டை. அது நானே செங்கல் சூளையில் போய் வேலை செஞ்சு அந்த பணத்தினால சம்பாரித்து அந்த பணத்தை கொண்டு வந்து ஒரு கடையில் போய் என்னை விட ரொம்ப பெரிய சட்டை வேணும்னு அவர்கிட்ட கேட்டே நான் வாங்கினேன். அப்போ அது ஒரு கா ஒரு தமாசான ஒரு விஷயம். அந்த கடைக்கு போய் நான் சட்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ரெடிமேடு ஷர்ட் அப்போ தான் வாங்க போகிறேன். வாங்க போகும்போது அவர் கேட்டார் எனக்கு அப்படின்னு போது ரெண்டு மூணு சட்டை எடுத்து போட்டாங்க. அது வந்து எனக்கு கரெக்டாக ஃபிட்டாக இருந்துச்சு அந்த சட்டை. அப்போ அந்த கடைக்காரர்கிட்ட சொன்னேன், அண்ணே ரொம்ப பெருசாக ஒரு சட்டை கொடுங்க அப்படின்னு. இப்போ எதுக்குடா யாருக்குடா அப்படின்னு கேட்டார். உங்கள் அப்பாவுக்கா உனக்கா அப்படின்னு கேட்டார். எனக்கு தான் அப்படின்னு. இவ்வளோ பெரிய சட்டையை நீ செலக்ட் பண்ணுற, நீ போய் எப்படி போட முடியும்? அப்போ அவரிடத்துல சொன்னேன், இல்லை சார், நான் வந்து வளர ரொம்ப வளருவேன், வளர வளர போடுறதுக்காக தான் இந்த சட்டை இவ்வளோ பெருசாக எடுக்கிறேன் அப்படின்னு. அந்த ஒரே ஒரு சட்டை தான் புது சட்டை. மற்றது எல்லாமே எங்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற நிறைய அண்ணங்க கொடுத்த அந்த சட்டை பேண்டை வச்சு நான் வந்து அந்த ஊழியத்திற்காக கிளம்புறேன். அப்போது எங்கள் அப்பாவும் நிற்கிறாங்க, எங்கள் அம்மாவும் நிற்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு, போ பரவாயில்ல, போகிறது போ, ஆனால் தேவைன்ட்டு தேவைன்ட்டு எனக்கு முன்னாடி வந்து நீ நின்றாத அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மா வந்து என் கையை பிடிச்சி சொல்கிறாங்க, நீ ஊழியத்துக்கு போகிறதுக்கெல்லாம் ஒன்றும் நான் தடை இல்லைப்பா, நீ போ, கடவுளுடைய பிள்ளை, நீ போ, பரவாயில்ல. ஆனால் உன்னை நம்பி தான் வீட்டில் வந்து மூணு லட்சம் ரூபாய் நாங்கள் கடன் வாங்கியிருக்கிறோம். நீ ஒருத்தன் தான் வேலை செஞ்சு சம்பாரிச்சு எங்களுக்கு நீ கொடுக்குற. மூத்த அண்ணன் திருமணமாகி அவன் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கிறான், இளையவன் அப்படியே இருக்கிறான், நீ மட்டும்தான் சம்பாரிச்சு கொடுக்குற உங்க அப்பாவுடைய சம்பளம். இந்த சம்பளத்தை வச்சு தான் இந்த கடனை முடிக்கணும்னு நான் நினைச்சேன். இப்படி எங்களை விட்டுட்டு போறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் அந்த கடன் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீ ஊழியத்திற்கு சமாதானமா போயிடக்கூடாதா அப்படின்னு எங்க அம்மா சொல்றாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு தடுமாற்றம் கூட வரல, ஒரு தடுமாற்றம் கூட வரல. எங்க அப்பாவை திருப்திப்படுத்தணும்னோ எங்க அம்மாவை திருப்திப்படுத்தணும்னோ என்னமோ தெரில, அந்த பைபிள் காலேஜுக்கு போற இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க அழுதது, அவங்க என் கையை பிடிச்சது, எங்க அப்பா சொன்னது எதுவுமே என் மண்டையில ஏறல. கலப்பையின் மேல் கண் கையை வச்சுட்டடா, அவ்வளோதான், இனி முன்னாடி வச்சவன் நீ பின்னாடி பார்க்கக்கூடாது. சவால் விடுறேன், என்ன வந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் கடைசி வரைக்கும் கடவுள் என்ன நடத்துவார், நான் அப்படி வருவேன் இப்படி வருவேன் அப்படின்னு பயங்கரமான ஒரு ஒரு இதில் வந்து அப்படியே வீட்டை விட்டு அப்படியே எல்லாருக்கும் டாட்டா சொல்லிட்டு அப்படியே கிளம்புறேன். அதற்கு ஒரு வசன ஆதாரம் ஒன்று இருக்கிறது, நீங்கள் வந்து எடுத்து வாசிக்க முடியும். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் எட்டாம் அதிகாரத்தை நாம் எடுப்போமேயானால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது வசனம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அவருடைய சீசர்களில் வேறொருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, முன்பு நான் போய் என் தகப்பனை அட அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு வேண்டும் என்றார். அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். அப்போ ஒருத்தர் சொல்றாரு, சீடர்கள் ஒருத்தர் சொல்றாரு, ஆண்டவரே, முன்பு நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு தார். அப்படின்னா ஆண்டவருடைய ஊழியத்திற்காக வருகிற ஒருத்தருடைய அப்பா வந்து இறந்து போயிறாரு. அப்போ அப்பா இறந்து போகும்போது ஆண்டவரத்துல வந்து கேட்கிறேன், இந்த மாதிரி அப்பா இறந்து போயிட்டாரு, நான் போய் வந்து அதை அடக்கம் பண்ணிட்டு திரும்பி வர்றதற்கு எனக்கு ஒரு உத்தரவு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா ஆண்டவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, எப்பா நீ வந்து உங்க அப்பாவை அடக்கம் பண்றதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க அதை பார்த்துக்குவாங்க, நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இதற்கு பின்பாக ஒரு மிகப்பெரிய அர்த்தம் இருக்குது, நல்லா கவனிச்சுக்குங்க. யார் ஒருவர் கர்த்தருடைய அழைப்பை சூழ்நிலையை பார்த்து இல்லைன்னா மற்றதை பார்த்து, இது வந்து நான் திருமணம் ஆகாத வாலிபர்களுக்கு கூட கூட சொல்லிக்கிறேன், ஊழியத்துக்குன்னு நீ காலடி எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா உங்க அம்மா அப்பாவை நீங்க திருப்திப்படுத்தணும்னு நினைக்க முடியாது, உங்க குடும்பத்தை நீங்க வழி நடத்தணும்னு நினைக்க முடியாது. இந்த இடத்துல ஆண்டவர் வந்து ஸ்ட்ரெயிட்டா சொல்லிடுறாரு, நீ அப்பாவை அடக்கம் பண்ணதாப்பா போவ, அடக்கம் பண்ண போறதுக்கு தாப்பா நாலு நாள் லீவு கேட்ப, ஆனா நீ திரும்பி வரவே மாட்டப்பா, நீ திரும்பி வரவே மாட்ட. இதற்கு ஒரு சாட்சி கூட இருக்கிறது. ஏன் நான் வந்து பைபிள் காலேஜ் படிக்கும்போது இரண்டாம் ஆண்டு படிக்கிற ஒருத்தர் வந்து ஊருக்கு போனார். அவங்க பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில இருந்து ஃபோன் வந்து பாட்டி அடக்கம் பண்றதற்காக இவர் போனாரு. ஆனா பாட்டி அடக்கம் பண்ண போனவர் அப்படியே வீட்டில் இருந்து கடைசி வரைக்கும் திருப்பி பைபிள் காலேஜுக்கு வரவே இல்லைங்க. பாஸ்டர் படிப்போம், படிக்கவே இல்லை. அதனால ஒரு தேவனுடைய பிள்ளை ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், எதற்காகவும் என் மனசுல ஆண்டவர் தான் அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அதான் அந்த ஆவிக்குரிய தெனாவட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அன்னைக்கு வீட்டை விட்டு கிளம்பும் போது அப்பா அந்த பக்கத்துல கோபமா நின்றுட்டு இருக்கிறாரு, அம்மா இந்த பக்கத்துல அழுகையோட நின்றுட்டு இருக்கிறாரு. ஆனா என் கான்சன்ட்ரேஷன் அப்படி போகவே இல்லைங்க, நம்ம ஊழியத்துக்காக கிளம்பிட்டோம் அப்படின்னு. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நான் கொடுக்கிற செய்தி என்ன அப்படின்னா, ஆண்டவருக்காக ஒண்ணு செய்யணும்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க யாரையும் திருப்திப்படுத்தினால் நிச்சயமா ஆண்டவருக்காக செய்ய முடியாது. ஐயோ நான் இல்லைன்னா அவங்க அப்படி ஆயிடுவாங்க, நான் இல்லைன்னா இப்படி ஆயிடுவாங்க. ஊழியத்துக்குன்னு யாரோ ஒருத்தர் ஒப்பு கொடுக்குறீங்களா, நீங்க வேற எதையும் பார்க்காதீங்க. நீங்க ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க கிளம்பி வாங்க, கர்த்தர் பார்த்துக்குவார் உங்க குடும்பத்தை. கர்த்தர், பாஸ்டர் நான் இல்லைன்னா அது பண்ண முடியாது, இது ஃபேமிலி ஆகாதவங்களுக்காக நான் சொல்றேன், நான் இல்லைன்னா அப்படி போகாத. நான் சொல்றேன், இல்ல இல்ல இல்ல, உங்களுக்கு விடுதலை இருக்குல்ல, உங்களுக்கு விடுதலை இருக்குல்ல, நீங்க வந்துருங்க. நான் அப்படி என்னுடைய தாய் தகப்பனை விட்டுட்டு வந்தேன். ஆனா ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே நான் மூணு வருஷம் படிச்சு முடிக்கிறதுக்குள்ள எங்க குடும்பத்துல இருக்கிற மூணு லட்சம் ரூபாய் கடனும் முடியணும்னு ஜெபம் பண்ணேன். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு மூணு வருஷம் பைபிள் காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கடன் பிரச்சனையை முடிக்க ஆண்டவர் உதவி செய்தார். எங்க வீட்டுல கடனே இல்லை. இதற்கு எங்க பாஸ்டர் ஒரு ஒரு விசை வந்து என்னை நடத்தின ஆவிக்குரிய தகப்பனார் பாஸ்டர் இ ஜெபமணி அவர்கள் வந்து சர்ச்சில் அவங்க எனக்கு எங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு இம்ப்ரெஸ். இப்படியெல்லாம் நாங்கள் வந்து வர்றதுக்கு அவரும் ஒரு விதத்தில் ஆண்டவர் பயன்படுத்தின பாத்திரம். அவங்க வந்து ஒரு நாள் வந்து ஊழியத்திற்காக கிளம்புறாங்க. கிளம்பும் போது அவங்க அம்மா வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. எங்கள் பாஸ்டருடைய அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. அப்போது எங்கள் அம்மா சீரியஸாக இருக்கும்போது பாஸ்டர் எல்லாரையும் கூப்பிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் ஊழியத்துக்கு போகிறேன், மூணு நாள் கன்வென்ஷன் கூட்டம், நான் வர்றதுக்குள்ள அம்மா இறந்துருவாங்க, நான் வர்றதுக்குள்ள அம்மா இறந்துருவாங்க, நீங்க ஒன்றும் பண்ணுங்க, என்ன நீங்க வந்து யாருமே எதிர்பார்க்க வேண்டாம், நீங்க அம்மா இறந்துட்டாங்கன்னா அம்மாவை அடக்கம் பண்ணிருங்கன்ட்டு. அவர் வந்து ஒரு நாளைக்கு முன்பாக இரவுல ஒரு சொப்பனத்தை பார்க்குறாரு. அவர் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு வெள்ளை வெள்ளை கலர் ஒயிட் கலர் கார் ஒன்று வருது. அந்த கார் வந்து அவருடைய சர்ச்சு வாசலுக்கு முன்னாடி நிற்கும் போது பாஸ்டருடைய அம்மாவை அவர் கையில பிடிச்சி அந்த கார்ல ஏற்றி உட்கார வைக்கிறாரு. அம்மா வந்து அந்த கார்ல உட்காந்து கை காமிச்சு டாட்டா காமிச்சு போறது மாதிரி ஒரு சொப்பனம் பார்க்குறாரு. பாஸ்டர் ஊழியத்துக்கு போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி. அடுத்த நாள் ஊழியத்துக்கு கிளம்பும் போது எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிட்டாரு, நான் வர்றதுக்குள்ள அம்மா இறந்துருவாங்க, இறந்தாங்கன்னா என்ன எதிர்பார்க்க வேண்டாம், அடக்கம் பண்ணிருங்கட்டாரு. அதே போல எங்க பாஸ்டர் போய் ஒரு நாள் ஊழியத்தை முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில பாஸ்டரோட அம்மா இறந்துட்டாங்க. இப்போ பாஸ்டருக்கு நியூஸ் போயிடுச்சு, இந்த மாதிரி அம்மா இறந்துட்டாங்க. அப்போ அம்மா பாஸ்டரை அவங்க அம்மா ரொம்ப நேசிச்ச அம்மா, அவர் தான் அந்த வீட்டில் பிள்ளை பையன், அவர் தான் அந்த வீட்டில் பையன். அப்போ அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, அதான் நான் வந்து வரும்போதே சொல்லிட்டு வந்துட்டேனே, நீ அடக்கம் பண்ணிருங்கன்ட்டாரு. அந்த ஊழியத்திற்காய் கூப்பிட்டு இருந்த அந்த பாஸ்டரு, பாஸ்டர் என்னதான் இருந்தாலும் அம்மா இல்லை, நான் இனி அடுத்த ரெண்டு நாள் உள்ள மீட்டிங்கை நான் யாரையாவது வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீங்க போய் அடக்க ஆராதனை கலந்துங்கன்னாங்க. ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, இல்லை இல்லை இல்லை, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நான் ஊழியத்துக்கு தான் வந்தேன், சொல்லிட்டு தான் வந்தேன், எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. எங்க அம்மா இறந்ததுக்கு எங்க பாஸ்டர் போகவே இல்லை. இந்த சத்தியத்தை இந்த உபதேசத்தை கேட்கும்போது நிறைய பேர் வந்து இதை தவறாக கூட நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதென்ன அம்மாவை கூட பார்க்காம ஊழியம் என்ன தேவையா அப்படின்னு. நான் சொல்றேன், ஊழியத்துக்குன்னு காலடி எடுத்து வச்சுட்டான்னா தகப்பனையாவது தாயையாவது பிரியப்படுத்தணும்னு நினைச்சா ஊழியமே செய்ய முடியாதுங்க. அந்த ஊழியம் வெற்றி உள்ள ஊழியமாகவும் இருக்க முடியாது.
திருமணமானதுக்கு அப்புறம் கர்த்தர், குடும்பம், திருச்சபை, ஊழியம் அப்படியெல்லாம் வரலாம். ஆனா ஊழியத்திற்காக ஒப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற நிறைய பேர் ஊழியத்துக்கு வராதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவங்க ஃபேமிலி தான் அவங்களுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்குது, என் கமிட்மெண்ட் தான் முன்னாடி நின்றுட்டு இருக்குது. நான் சொல்றேன், காலடி எடுத்து விசுவாசத்தோட காலடி எடுத்து வைக்கணும். காலடி எடுத்து வச்சதற்கு பிறகு நிறைய பேர் இன்னைக்கு தடுமாறுறாங்க. நான் தெரியாம ஊழியத்துக்கு வந்துட்டானோ, தெரியாம காலடி எடுத்து வச்சுட்டனோ, ஐயோ நான் தெரியாம காலடி எடுத்து வச்சுட்டேன் பாஸ்டர், வராம இருந்திருக்கலாம்ல, நான் இன்னைக்கு கஷ்டப்படுறேன், என் குடும்பம் கஷ்டப்படுது. ஆனா நான் சொல்றேன், இல்ல இல்ல, ஆரம்பத்துல ஒருவேளை எனக்கும் இந்த ஊழியத்தினுடைய ஆரம்பம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆரம்பத்துல கஷ்டப்பட்டாலும் ஆண்டவர் நிச்சயம் உங்களை உயர்த்துவார். ஆனா ஊழியத்துக்குன்னு காலடி எடுத்து வச்சுக்கப்புறம் சும்மா இருக்கக்கூடாது. நிறைய பேர் அப்படி சும்மாவே இருந்துட்டாங்க. சும்மா இருந்தா ஆண்டவர் கண்டிப்பா உங்களை உயர்த்த முடியாது. நீங்க விசுவாசத்தோட வைராக்கியமா நின்னா உங்களை ஆண்டவர் உயர்த்துறதற்கு வல்லவரா இருக்கிறார். அதான் ஒரு அருமையான ஒரு பாஸ்டர் திருச்சியிலேருந்து ஒரு அழகான சாட்சி அவர் சொன்னாரு. அவர் ஊழியத்திற்காக கிளம்பும் போது ரெண்டு லட்சம் ரூபாய் வேலையை வேலையில இருந்தாராம். அந்த டூ லேக்ஸ் வேலை வேலையில அவர் இருக்கும்போது ஆண்டவர் ஊழியத்துக்காக அழைச்சாராம். அப்போ ஆண்டவரத்துல ஒண்ணுதான் சொன்னாராம் அவர், ஆண்டவரே நான் உலகத்துல இருக்கிறவனுக்கு வேலை செய்யறேன், ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், இப்போ உங்க வேலைக்காக நான் வந்துடுறேன், நான் கஷ்டப்படுறதை குறித்து எனக்கு கவலை இல்லை, ஆனா உங்க ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க கொடுக்குற சம்பளம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், அதை விட ஒரு பர்சன்டேஜ் எனக்கு அதிகமாக தான் கொடுக்கணும் அப்படின்னு வந்தாராம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஆண்டவர் பல மடங்கு ஆசீர்வதித்து ஊழியத்துல கர்த்தர் அவரை பெருக பண்ணியிருக்கிறார், கர்த்தர் தலை நிமிர பண்ணியிருக்கிறார். ஸோ இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, கை வச்சிட்டீங்களா? யாரையும் ஆண்டவருக்குன்னு நினைச்சிட்டீங்களா? எல்லாரையும் திருப்திப்படுத்தினா ஆண்டவரை திருப்திப்படுத்த முடியாது. எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிற மனுஷன் கர்த்தரை திருப்திப்படுத்த முடியாது. இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் ஏன் இன்னைக்கு தேவனுக்காக பயன்படலைன்னா எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஐயோ அவன் பேசிடுவானோ, இவன் பேசிடுவானோ, இவங்க பேசுவாங்களோ. நான் சொல்றேன், அவங்க பேசினா பேசிட்டு போட்டும், அவங்க பேசுறதற்காக தான் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அவங்க பேசுறதுக்காக தான் ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். பேசட்டும், அதை பற்றியெல்லாம் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க எதுக்கு யோசிக்கிறீங்க? ஆண்டவர் சொல்றார், என் நிமித்தம் உங்களை பகைப்பார்கள், என் நிமித்தம் தவறான காரியத்தை உங்கள் மேல் சொல்லுவார்கள், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்களுக்கு பலன் மிகுதியா இருக்கும். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. சோ நம்பர் த்ரீ, மூணாவது அந்த ஃபர்ஸ்ட் இயர்ல நடந்த மூணாவது வந்து ஒரு ஒரு காரியம். தேர்ட் என்னன்னா, வீட்டை விட்டு இப்போ கிளம்பிட்டேன், கை டாட்டா காமிச்சாச்சு. அப்போ வந்து எங்கள் பாஸ்டரும் என் கூட வராரு. என்னை கொண்டு வந்து கோயம்புத்தூரில் பைபிள் காலேஜில் விடுறதற்காக எங்கள் பாஸ்டர் வராரு. என்ஜேகே அப்படின்ற ஒரு பஸ்ஸு, மார்த்தாண்டம், அவர் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மார்த்தாண்டம் அப்படின்ற இடத்துல இருந்து ஏறி கோயம்புத்தூருக்கு அந்த பஸ்ஸு வரும். அப்போ அந்த பஸ்ஸில் ஏறி உட்காரும் போதெல்லாம் எப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோ பயங்கரமான கனவு. அப்படியே வந்து நைட்டு கோயம்புத்தூரில் நைட்டு பஸ் ஏறி காலையில் கோயம்புத்தூரில் வந்து இறங்குறேன். இறங்கின உடனே பாஸ்டர் என்னை கூட்டிகிட்டு போனார். எங்கள் பாஸ்டர் வந்து அன்றைக்கி Tamil Nadu Bible college, church of காடுடைய தமிழ்நாடு Bible college, கோயம்புத்தூரில் இருக்க பைபிள் காலேஜ், அதில் எங்கள் பாஸ்டர் டீச்சராக இருந்தாங்க. எங்கள் பாஸ்டர் கவுன்சில் மெம்பராகவும் இருந்தாங்க. அதனால எங்கள் பாஸ்டருக்கு ஒரு நல்ல மதிப்பு கூட அங்கே இருந்துருச்சு. அப்போ என்னுடைய இன்டர்வியூ எல்லாம் நான் எல்லாத்தையும் பாஸ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் டே எங்கள் பாஸ்டர் ப்ரேயரில் அட்டன் பண்ணார், எல்லாம் இருந்தார். இருந்துட்டு அன்னைக்கு சாயந்தரமான உடனே பாஸ்டர் என்னை கூப்பிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ தான் வந்து மனசுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கருக்க ஒரு ஒரு இதுவாக இருந்துச்சு. அது வரைக்கும் பாஸ்டர் கூட இருந்தார். பாஸ்டர் இப்போ வந்து விட்டுட்டு போகிறாரு. இதான் நான் வந்து ஃபஸ்ட் டைமாக என் வீட்டை விட்டு பிரிகிற முதல் டைம் இதான். ஒரு என் வீட்டை விட்டு எங்கேயுமே பெருசாக போனதில்லை. ஒன் ஹவர் டிராவல் கூட பண்ணி இன்னொடத்துக்கு போனதில்லை. அதான் எங்கள் எங்கள் வீட்டுக்கும் கன்னியாகுமரி கடலுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் தான் ட்ராவலு. ஆனால் நான் வந்து ஒரே ஒரு டைம் மட்டும்தான் அந்த கன்னியாகுமரி கடலுக்கே போயிருக்கிறேன். அதுவும் ஒரு வருஷமாக பணம் சேர்த்து வச்சு ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணி அந்த டூரில் நான் ஒருத்தன் பணம் கொடுத்து கன்னியாகுமரி போயிருக்கிறேன். ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணுற இடத்துல கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்துட்டு கன்னியாகுமரி கடலுக்கு போகல. அப்போது எந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளே இருந்திருப்பேன்னு பாருங்க. வீடு வீடை விட்டால் வேலை, இல்லைன்னா படிப்பு, அப்படி தான் இருந்தேன். இப்போ ஃபஸ்ட் டைமாக எங்கள் குடும்பத்தை விட்டு பிரியும் போது பாஸ்டர் இருக்கிறார் அப்படின்ற ஒரு தைரியம். இப்போ பாஸ்டரும் வந்து பைபிள் காலேஜில் விட்டுட்டு கிளம்புறேன்னு சொன்ன உடனே மனசில் வந்து ஒரு டக்குன்னு ஒரு சலனம். ச்சே, இனி யாருமே நம்ம கூட இருக்க மாட்டாங்களோ, இனி நம்ம தான் இந்த வாழ்க்கையை கொண்டு போகணும் போல தெரியுது, அம்மா இல்லை அப்பா இல்லை, தான் ஃபஸ்ட் டைம் பிரிகிறோம் அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வருது. ஜோஷுவாவின் புஸ்தகத்தில் நீங்கள் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், அதில் ரொம்ப அழகான ஒரு வசனம். ஜோஷுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். இது ஆண்டவர் ஜோஷுவாவுக்கு கொடுத்த ஒரு நல்ல வாக்குத்தத்தம். பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே. அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வந்த மிகப்பெரிய கிங் லீடர், நான் சொல்லுவேன் ராஜா மாதிரி உள்ள ஒரு லீடர் தான் மோசே.
இப்போ ஜோஷுவா வந்து இதுவரைக்கும் மோசையினுடைய பேக்ல தான் உட்கார்ந்துருந்தார். மோசே தான் வழி நடத்திட்டு இருந்தார், மோசே தான் எல்லாத்தையும் சொல்லுவார். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இந்த மோசே இறந்துட்டார். இப்போ ஜோஷுவா தான் அந்த ஜனங்களை வழி நடத்திட்டு போகும்போது ஆண்டவர் சோர்ந்து போய் அப்படியே பயத்தோட இருக்கிற ஜோஷுவாவை பார்த்து சொல்றாரு, பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, நான் எப்படி மோசையோட இருந்தேனோ அப்படியே உன் கூடயும் இருப்பேன். இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல இந்த முதல் நாள்ல இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் யாரோ ஒருவர் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், யாரோ ஒருத்தர் இந்த சூழ்நிலையில் இருக்கலாம். என்ன கூட்டிட்டு வந்தவங்க எல்லாம் என்னை விட்டுட்டாங்க பாஸ்டர். இப்போ இதுவரைக்கும் நான் தனிமை இருந்ததே இல்லை, இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள கடந்து போனதே இல்லை. எங்க அம்மா பார்த்தாங்க, எங்க அப்பா பார்த்தாங்க, எல்லாருமே பார்த்துட்டாங்க, என் கணவனார் பார்த்துட்டாங்க, என் பிள்ளைங்க பார்த்துட்டாங்க. ஆனா இப்போதான் என்னமோ ஒரு ஃபர்ஸ்ட் டைமா யாருமே இல்லாத மாதிரி நான் ஃபீல் பண்றேன், யாருமே இல்லாத மாதிரி நான் உணர்றேன். என்னை இனி யார் வழி நடத்திட்டு போவா, நான் எங்க போவேன், எப்படி செய்வேன், ஒரு கேள்விக்குறியோட இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, இதே கேள்விக்குறி இருபது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இருந்தது உண்மைதான். பாஸ்டர் டாட்டா காமிக்கும் போது இதுவரைக்கும் வீட்டை விட்டு வந்ததே இல்லையே, ஃபர்ஸ்ட் டைமும் அப்படின்னு இருக்கும்போது நான் நம்புறேன், என்னை அழைத்த தெய்வம், என்னை முன்குறித்த தெய்வம், டேய் நான் உன்னை நடத்துவேன்டா, எல்லாரும் ஒருவேளை போனாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி எனக்கே தெரியாம என்னை தைரியப்படுத்தி கொண்டு போனதை மறக்கவே முடியாது. அந்த தேவன் இன்றைக்கு ஜெபத்துல இருக்கிற உங்களையும் அப்படிதான் தைரியப்படுத்துறாரு. இல்ல அவங்க விட்டுட்டு போவாங்க, அவங்க டாட்டா காமிப்பாங்க, ஆனா ஆண்டவர் ஒரு நாளும் உங்களுக்கு டாட்டா காமிக்க மாட்டார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன் கூட இருக்கிறேன், உன் கூட இருக்கிறேன். எத்தனை பேர் உங்களை விட்டு போனாலும், பெத்த அம்மா அப்பா போனால், யார் போனாலும் உங்களை விட்டு விலகாத ஒரு தேவனை தான் ஆராதிச்சிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கும் நான் விசுவாசிப்பேன், இன்னைக்கும் நான் நம்புவேன். எங்க பாஸ்டர் இறந்துட்டாங்க, எங்க அம்மா அப்பா ரொம்ப வயசானவங்களா ஊர்ல தான் இருக்கிறாங்க. ஆனா எங்க அம்மா அப்பா என்ன பார்க்கறதுக்கு ஒரு நாள் பைபிள் காலேஜுக்கும் அவங்களால வர முடியல. ஆனா என்னை அழைத்த தெய்வம் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் என் கூட மறைஞ்சு ஒளிஞ்சு என்னை நிழலாய் காத்து என்னை தட்டி கொடுத்து என்னை பத்திரப்படுத்தி கொண்டு போகிறத இப்போ வரைக்கும் நான் உணர்ந்துட்டே நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ நம்பர் ஃபோர், நான்காவதாக ஒரு விஷயம். ஸோ ஃபஸ்ட் இயர் நடந்ததை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். நாலாவதாக ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ பைபிள் காலேஜுக்கு வந்துட்டேன். பைபிள் காலேஜுக்கு வந்த உடனே வந்து என்னென்னா, இந்த நிறைய ஃபஸ்ட் இயர்லாம் நிறைய டியூட்டி கொடுப்பாங்க. பாத்திரம் விளக்குறது, அப்புறம் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, கூட்டுறது, இப்படி எல்லா வேலையும் கொடுப்பாங்க. அப்போ எனக்கு அந்த வாரத்தில் வந்து என்னென்னா இந்த கூட்டுற வேலை கொடுத்தாங்க. ஒரு பைபிள் காலேஜ் சுற்றி இருக்கிற எல்லா கேம்பஸ் ஃபுல்லாகவே வந்து கூட்டணும், அந்த ஒரு ஆள் கூட்டணும். காலையில் அந்த டியூட்டி டைமில் எல்லாரும் டியூட்டி செய்தாங்க. நானும் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அது இருக்கும் ஒரு இரநூறு அடி இருக்கும், அப்படியே வந்து ஃபுல்லாக கூட்டிட்டேன். கூட்டி அந்த குப்பையெல்லாம் எடுத்து அள்ளி கொண்டு போய் ஒரு இடத்துல கொட்டிட்டேன். கொட்டிட்டு ப்ரேயரில் உட்காந்துட்டேன். ஜோம் பண்ணிட்டு இருக்கும்போது ஜோம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ எல்லாருமே ட்ரெஸ் பண்ணி டிஃபன் சாப்பிட்டுட்டு அடுத்து கிளாஸ்க்கு போக போகிறோம். இந்த பைபிள் காலேஜ் படிக்கிற எல்லா பசங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே மாடியில் தான் தங்கி இருக்கிறோம். மாடியிலேருந்து கீழே அப்படியே நடந்து வரும்போது ஓடி வந்து அந்த நான் கூட்டுன இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டு பக்கத்தில் ஒரு நெல்லிக்காய் மரம் ஒன்று நின்றுச்சு. எப்பவுமே வழக்கம் என்ன அப்படின்னா, ஓடி வந்து அந்த நெல்லிக்காய் மரத்தில் அப்படியே அவங்க மோதுவாங்க. மோதும் போது இந்த நெல்லிக்காய் எல்லாம் பாருங்களேன், அதெல்லாம் தொறுத்து தொறுன்னு கீழே விழும், மரத்தினுடைய இலையோட சேர்ந்து கீழே விழும். அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், நான் பாடுறேன் என் வெயிட் எவ்வளோடா அப்படின்னு சொல்லி விளையாடுறது வழக்கம். நான் தான் அன்னைக்கு கூட்டி முடிச்சுட்டு போறேன். இவங்க ஓடி மேலே இருந்து வந்தாங்களா, வந்தவங்க அப்படி இடிச்சதுனால நிறைய நெல்லிக்காய் வந்து கீழே விழுந்து இலையெல்லாம் விழுந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளாஸில் போய் உட்காந்துருக்குறோம். ரெண்டு பீரியடு கிளாஸ் சார் வரல. அப்போ தான் கேம்பஸ் வந்தார். இன்னைக்கு யாருக்கு வந்து கூட்டுற டியூட்டின்னு சொன்ன கேட்டார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு தான் கூட்டுற டியூட்டி அப்படின்னு. நீ நல்லா கூட்டுனியா அப்படின்னு கேட்டார். நான் நல்லா கூட்டுறேன் அப்படின்னு. அப்போ நல்லா கூட்டுனேன் அப்படின்னா இவ்வளோ இலை இருக்குது, நீ கூட்டுனன்ற எப்படி இலை இருக்கும்? நான் சொன்னேன், இல்லை மேலேருந்து வந்து இப்படி பண்ணிட்டாங்க, அதனால தான் இலை இருக்கு. அவர் வந்து நம்பவே இல்லை. அவர் சொன்னார், நான் நம்ப மாட்டேன், நீ ஒன்று பண்ணு, நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து கூட்டிடு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன செய்யறதுனே தெரில. கூட்ட வச்சுட்டாரு. அப்போ விளக்குமாறு எடுத்துட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த இடம் முழுக்க நான் கூட்டினேன். ஆனா அந்த டைம்ல வயசு கம்மி தானே, அதனால மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா இப்படி சித்திரவதை பண்றாங்களே, இப்படியெல்லாம் பண்றாங்களே அப்படின்னு சொன்னாலும் மனசுக்குள்ள இல்லை இல்லை இல்லை, நம்ம தியாகம் பண்ணணும், தியாகம்தான் ஊழியத்துல கட்டும், நம்ம ரொம்ப இறங்கி தான் போகணும், நம்ம தாழ்மை இல்லை அப்படின்னா ஆண்டவர் கண்டிப்பா நமக்கு கிருபை கொடுக்க முடியாதுன்னு அந்த இடத்திலேயே என்னை தாழ்த்துகிறதற்கு ஆண்டவர் பலன் தந்தார்.